இன்னைக்கு பார்த்தா நலம் காக்கும் ஸ்டாலின், இப்படி ஒரு திட்டம். என்னது நலம் காக்கும் ஸ்டாலின்? யாருடைய நலத்தை காக்குறீங்க? தமிழக மக்களுடைய நலத்தை காக்க போறீங்களா நீங்க? வெக்க கேடியா, வெக்க கேடியா. தமிழக மக்களுடைய நலனை நீங்க காக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த தெரு தெருவா நீங்க திறந்த சாராய கடை நீங்க மூடினாலே தமிழ்நாடு மக்கள் ஓஹோன்னு இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அதை காக்க, அதை மூட துப்பில்லை உங்க ஆட்சிக்கு. நீங்க வந்து நலத்தை காக்க போறீங்க, யாருடைய நலன்? இன்னொரு திட்டம் உங்களுடன் ஸ்டாலின். யார் கூட இருக்கிறாரு? இப்படிதான் அடுத்தடுத்தது நீங்க அடுத்த வாரம் பாருங்க, அவர்களுடன் ஸ்டாலின், அப்புறம் இவர்களுடன் ஸ்டாலின். இப்படிதான் தினம் தினம் ஒரு நாடகம் கால் ஷீட்டு கொடுத்து 2 மணி நேரம் வந்து நடிச்சிட்டு போயிடுவார். அவர் வச்சுக்கிட்டு சும்மா காமிச்சிட்டு இருக்கிறாங்க, ஷோ காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் ஷோ காமிக்கிறதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல என் தம்பிகள் என் தங்கைகள் தெளிவா இருக்கிறீங்க நீங்கெல்லாம். என்ன நடிச்சாலும் ஒன்றும் ஆக போறது கிடையாது. ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் நீங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். என் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் படித்த பிள்ளைகளுக்கு வேலை இல்லை. தமிழ்நாட்டு பெண்கள் பாதுகாப்பு கிடையாது, இளைஞர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. விவசாயிகள் கோபத்தில் இருக்கின்றார்கள். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக 541 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். 541 வாக்குறுதியில வெறும் 60 வாக்குறுதி அரைகுறையா பண்ணிட்டாங்க. ஆனா பேசுறது மேடை போட்டு பேசுறது என்ன பேசுறாங்க தெரியுமா? 541 வாக்குறுதியில 700 நிறைவேற்றிட்டோம். கொடுத்ததே 541 தான். ஆனா 700 நிறைவேற்றிட்டோம். 100%, 110%, 120% நிறைவேற்றிட்டோம். யாரையா போய் சொல்றீங்க? எங்கேயா போய் சொல்றீங்க?